ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு சுதந்திரமாக வாழ்கிறோன்னா அதுக்கு பின்னாடி ஆயிரக்கணக்கான சுதந்திர போராட்ட வீரர்களோட உயிர் தியாகம் இருக்குது. நம்ம நாட்டுக்கு வாணிகம் புரிய வந்த வெள்ளையர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நாட்டை கைப்பற்றி நம்ம ம நாட்டு மக்களை ஏழ்மைக்கும் இயலாமைக்கும் ஆளாக்கி அவங்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகள் கூட மறுக்கப்படுகின்ற சூழ்நிலையை உருவாக்குனாங்க. போர்ச்சுகீசியர்கள், பிரெஞ்சுக்காரர்கள், பிரிட்டிஷ்காரர்கள்னு ஒவ்வொருத்தங்களாக நம்ம நாட்டோட வளத்தை யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழில் இந்தியாவோட பேரரசியாக விக்டோரியா மகாராணி டெல்லியில் முடிச்சூட்டப்பட்டாங்க. ஆங்கிலேயர்கள் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியை அமைச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அரசியல் சூழ்ச்சியை இந்தியாவில் அரங்கேற்ற ஆரம்பித்தாங்க. ஒட்டுமொத்த இந்தியாவையும் ஆங்கிலேயர்களின் அதிகாரத்துக்குள்ளே கொண்டு வந்து இந்தியாவில் உள்ள விலையுயர்ந்த பொருட்களை இங்கிலாந்துக்கு தடையில்லாமல் ஏற்றுமதி செய்தாங்க. இதனால் இந்திய மக்கள் அனுபவித்ததோ பஞ்சம், வங்காள பஞ்சம், மதராஸ் மாநில பஞ்சம். பஞ்சத்தால் செத்து மடிஞ்ச மக்கள் பல ஆயிரம். மகாத்மா காந்தி உப்பு சத்தியாகிரக போராட்டம், ஒத்துழையாமை இயக்க போராட்டம் போன்ற போராட்டங்களை முன்னிறுத்தி நடத்தினார். நேதாஜி இந்திய தேசிய இராணுவம் மூலம் ஆங்கிலேயருக்கு எதிராக போர் பிரகடனப்படுத்தினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் ஆரம்பித்த இரண்டாம் உலகப் போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் முடிஞ்ச பிறகு இந்தியாவுக்கு சுதந்திரம் வழங்கலான்னு முடிவு செஞ்சாங்க ஆங்கிலேயர்கள். கிட்டத்தட்ட இருநூறு வருட ஆங்கிலேயர் ஆட்சிக்கு முடிவு வந்து இந்திய தேசிய கொடி பட்டொளி வீசி பறக்க தொடங்கியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து நள்ளிரவு முதல்தான். நம்ம சுதந்திரமாக இருக்கிற இந்த நாளில் கொடியேற்றி இனிப்பு சாப்பிட்றதோட நம்ம நாட்டு சுதந்திரத்திற்காக பாடுபட்ட தலைவர்களான பாலகங்காதர திலகர், மகாத்மா காந்தி, நேதாஜி, வேலு நாச்சியார், பாரதியார், வ உ சி இவர்களை போன்ற இன்னும் பல தேச தலைவர்களையும் சுதந்திர போராட்ட தியாகிகளையும் நினைவு கூர்ந்து நன்றி செலுத்துவோம். இந்தியர்கள் என்பதில் பெருமை கொள்வோம். வந்தே மாதரம்.